ஸோ இதுதான் ஐப்ரலா, நான் சொன்ன ஹேண்ட்ஸ் ஃப்ரீ அம்ப்ரலா. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டிங் மெக்கானிசம்னால நமக்கு நல்லா காம்பேக்ட் ஸ்ட்ரக்சரும் கொடுத்துரும். இது வந்துட்டு நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஒரு பேக் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு பேக் எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி ஷோல்டர் ஸ்டாப்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ இந்த இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உங்களால் எந்த அளவுக்கு காம்பேக்டாக இருக்கோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த பெல்ட் வந்துட்டு நீங்கள் இந்த ஹிப் பெல்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு எலாஸ்டிக் தான் கொடுத்துருப்போம். ஸோ இது எல்லாருக்குமே சூட் ஆகும். இதை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக போடணும். ஏன்னா போட்டால் தான் உங்களுக்கு இந்த பின்னாடி இந்த ஸ்டிஃப்னஸ்ன்றது கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டு இந்த ஸ்லைடிங் பார்ட் கொடுத்துருப்போம். இது வந்து டுவர்ட்ஸ் ஃபார்வர்ட் டைரக்ஷன் நீங்கள் மூவ் பண்ணணும். மூவ் பண்ணிட்டு இந்த ரப்பர் பார்ட் இருக்கும். ஆக்சுவலாக கருப்பு கலரில் ஒரு ரப்பர் பார்ட் கொடுத்துருப்போம். இது வந்து டுவர்ட்ஸாக நீங்கள் ஃபார்வர்ட் மூவ் பண்ணணும், நல்லா ஃபோர்ஸாக மூவ் பண்ணணும். மூவ் பண்ணிட்டு இந்த கேப்பில் நீங்கள் கை வச்சு ஜஸ்ட் இப்படி ஃபோர்ஸாக பண்ணினாலே லாக் ஆயிரும். ஸோ இதுதான் ஐப்ரலா. பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபுல் கவரேஜ் கிடச்சிரும் நமக்கு. ஸோ இந்த பார்ட் வந்துட்டு விசிபிலிட்டிக்காக கொடுத்துருக்குறோம். நமக்கு வந்துட்டு சப்போஸ் ஃபுல்லாக பிளாக்காக போட்டால் சில பேருக்கு மறையும் ஹைட்டாக இருக்கிறவங்களுக்குன்னு சொல்லிட்டு இது வந்துட்டு நமக்கு விசிபிலிட்டிக்காக கொடுத்துருக்குறோம். இது எப்படி அன்லாக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஒரு கிரே கலரில் பட்டன் கொடுத்துருப்போம். அது கலர்ஸ் பட்டன்ஸ் மாறும். ரெட் கலரில் ரெட் கலர் இருக்கும், கிரேல கிரே கலராக இருக்கும். ஸோ இந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதுவே ஆட்டோமேட்டிக்காக ரோல் பேக் ஆயிரும். திருப்பி இதை வந்து நீங்கள் அப்படியே உள்ள தள்ளிக்கலாம். நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறது வந்துட்டு இதை போட்டு நான் வந்துட்டு பேக் மாட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறதுனா, இது வந்துட்டு வெர்ஷன் 1ங்க. அடுத்த வெர்ஷனில் எந்த பேக் வேணாலும் அட்டாச் பண்ணிக்கக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட் நாங்கள் இதில் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு school bag, college bag, trekking bag எது வேணாலும் இதில் அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக இந்த ப்ராடக்ட்டை மாட்டி நீங்கள் போகலாம்.